அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய எழுத்தாளர் சுஜாதாவின் சிறுகதை உபகிரகம். வெளி கிரகங்களை பற்றியும் அங்கு வசிக்கக்கூடிய மனிதர்கள், இப்படி நிறைய கதைகள்லையும் படங்கள்லையும் நம்ம பார்த்துருப்போம். சுஜாதா அவர்கள் அறிவியல் சார்ந்த புனைவு கதைகள் நிறைய எழுதியிருக்காரு. அப்படியான ஒரு கதை தான் இந்த உபகிரகம். ஒரு சாதாரண மனிதன் வேற்றுலகத்திலிருந்து வரக்கூடிய விண்கலத்தையும் அதில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் பார்க்கும்போது பிரமித்து வியந்து அதை பற்றி வெளியே சொல்லும்போது அவங்க குடும்பத்தில் இருக்கிறவர் கூட இவரை பெருசாக நம்பலை. அதை வச்சு ரொம்ப அழகாக இந்த சிறுகதையை கொண்டிருக்காரு. பட்டாபிராமன் அப்படிங்கிறதா இந்த கதையோடைய மெயின் கேரக்டர். அவர் ரிட்டையர்ட் ஆனதுலேருந்து கிட்டத்தட்ட இப்போ 10 வருஷமாச்சு. தினமும் சாயந்தரம் வாக்கிங் போகிறதுக்காக கிளம்பிடுவார். நிறைய நாள் வாழணும் அப்படின்னா தினசரி 3 மைல் நடக்கணும் அப்படின்னு டாக்டர் சொன்னார். ரீடர்ஸ் டைஜஸ்ட்லேயும் இவர் படித்தார். இவருக்கு ரொம்ப நாள் வாழணும்னு ஆசை. அதனால் இந்த வாக்கிங் அவரை தவற விட்டதே கிடையாது. டவுனுக்கு வெளியே வந்து அந்த மைதானத்திற்கு குறுக்க நடந்து சன்னமாக மேலே ஏறி இறங்குற ஹை கிரவுண்ட் பகுதியில் நடக்கிறதுங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் செல்கிற சமயத்தில் அவரை தவிர வேற ஒருவர் அங்கே இருக்க மாட்டாங்க. தனக்கு தானே சத்தமாக பேசிக்கலாம். அவரோட மனைவி, மகள், மகன் எல்லாரும் சுத்தமாக அவர் இறக்குறதுக்காக காத்திருக்காங்க அப்படின்னு அவர் சில சமயம் அவருக்கு வர்ற சந்தேகங்களை கூட தனக்குத்தானே வாத பிரதிவாதம் செய்து கொள்ளலாம். அதுவும் இல்லாமல் அந்த பச்சை புல்வெளியில் மெத்து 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 நடக்கிறது அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அவரோட கடந்த காலத்தை அசை போட்டுக்கிட்டே அந்த உத்தமமான தனிமையில் அமைதியாக நடக்கலாம். அப்படி தான் அன்னைக்கும் நடந்து போயிட்டுருக்காரு. என்னைக்கும் போல் மாலை 5:18, கழுத்தை சுற்றி ஒரு மஃப்ளர், கையில் வாக்கிங் ஸ்டிக்கு, காலில் கேன்வாஸ் ஷூ, எப்பவும் போல் தனக்குள்ளே பேசிட்டு போயிட்டே இருக்காரு. ஆனால் என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு வினோதம் நடந்துச்சு. அப்போ சமீபத்தில் மழை பெஞ்சு பளீர்னு அந்த பகுதி முழுக்க பச்சை நிறைஞ்சு போயிருந்துச்சு. அந்த பிரதேசத்தில் நடந்து போயிட்டு இருக்கும்போது விஷ் அப்படின்னு அவருக்கு பின்னாடி இருந்து ஒரு சத்தம் கேட்குது. அவர் அந்த சத்தத்தை முதல்ல கவனிக்கல. மெல்ல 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 அந்த சத்தம் அதிகரிச்சுட்டே வர அவருடைய கவனம் அதை ஈர்த்தது. அந்த விஷ் அப்படிங்கிற சத்தத்தை இவரால் சரியா என்ன அப்படிங்கிறத கூட உள்வாங்கி கொள்ள முடியல. உடலை சிலிர்க்க வைக்கக்கூடிய அந்த சத்தம் அப்படி இருந்தது. மெதுவாக திரும்பி பார்க்குறாரு, ஒன்றுமே தெரியல. மேலே பார்த்த உடனே டீ திடுக்கிட்டு போயிட்டாரு. ஆகாயத்தில் சுமார் 300 அடி உயரத்தில் பல பல பலன்னு இருக்கிற ஒரு கோலம் மெதுவாக தனக்கு தானே சுற்றிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மெல்லிய சரிவில் இறங்கிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா துல்லியமான கோலம், நல்லா பளபளக்கிற ஒரு உலோகத்தால் செஞ்சது, நீலம் கலந்த ஒரு உலோகம் மாதிரி இருந்துச்சு. அங்கே ஜன்னல் மாதிரி இருந்த பக்கத்தில் ஒரு அம்பர் வர்ணத்தில் விளக்கு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு இருந்துச்சு. அப்படியே அவர் ஆணு வாயை திறந்து அதை பிரமிச்சு பார்த்துட்டு தன்னோட கைத்தடியை நழுவி விட்டுட்டாரு. அந்த கோலம் அவருக்கு முன்னாடி தான் அப்படியே மெதுவாக சரிஞ்சு ஒரு 300 அடி தள்ளி ஜம்முன்னு இறங்குச்சு. இறங்கும்போது பெருசா சுவாசம் விட்ட மாதிரி ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த ரெண்டு பக்கத்துல இருந்து கிளை மாதிரி ரெண்டு கால்கள் வெளிவர அதனோட விர்ன்ற சத்தம் அதிகமாச்சு. அந்த கால் ரெண்டும் மெத்துன்னு புல்வெளியில பட்டு அழுத்த ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அந்த ஒரு உருண்டை அஸ்திரம் மாதிரி ஆயிருச்சு. இப்ப காத்து நல்லா சீரா கேக்குது. அந்த கோலம் சுமார் 40 அடி அளவு இருந்துச்சு. இதுவரைக்கும் இருந்த சத்தம் எதுவுமே இல்லாம அப்படியே அமைதியா இருந்துச்சு. இது மாதிரி ஒரு வடிவத்தை பட்டாபிராமன் நிஜ வாழ்க்கையிலேயோ ஏன் சினிமாவில் கூட பார்த்ததே இல்லை. கண்ணாடி எடுத்து நல்லா தொடச்சி போட்டுக்கிட்டு பார்க்குறாரு. முதல்ல அதை ஏர்ஃபோர்ஸ்காரர்கள் பரிசோதனை பண்ற விமானம்னு நினைச்சாரு. ஆனா அந்த விமானம் இவ்வளவு உருண்டையா இருக்காது. அவர் ரிட்டையர்டு ஜட்ஜு இருந்தும் அவருக்கு தெரிஞ்ச ஆதார விஞ்ஞானத்துல அந்த வடிவத்துல எந்த சாதனமும் பறக்க முடியாது. அப்ப என்ன இது அப்படின்னு சுத்தியும் முத்தியும் பாக்குறாரு. யாரையாவது கூப்பிடலாமா அப்படின்னு பார்த்தா ஒருத்தருமே இல்லை. அவருக்கு கொஞ்சம் பயமா கூட இருந்துச்சு. ஆனால் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறங்கிற ஆர்வம், அதனால அங்கேயே நின்றுட்டு இருந்தாரு. அப்போ அந்த கோலத்திலிருந்து கதவு மாதிரி அப்படியே ஒரு பகுதி திறக்குது. அதுல இருந்து ஒரு ஏணி மாதிரி ஒரு வஸ்து அப்படியே வெளியே வந்து தரையை தொடுது. இப்ப பட்டாபிராமனோட மார்பு பட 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 படன்னு வேகமா அடிச்சு கொள்ள ஆரம்பிச்சுது. ஏணி வழியா குதிச்சு குதிச்சு ஒண்ணு இறங்கி வருது. அதுன்னு தான் சொல்ல முடியும், நிச்சயமா மனுஷ உருவம் இல்ல. கிட்டத்தட்ட விளம்பரத்திற்கு பெருசா வச்சிருக்கிற ஒரு பவுண்டன் பேனா, 8 அடி பேனா இருக்கும்ல, அது மாதிரியான ஒரு வஸ்து குதிச்சு குதிச்சு தரையில வந்து கார்ட்டூன் படங்கள்ல வர்ற மாதிரி ஒரு தடவை ஆடிட்டு நின்னுச்சு. கொஞ்ச தூரத்துல இன்னொரு அதே மாதிரி இருக்கிற பேனா வடிவம் குதிச்சு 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 இறங்கி வந்துச்சு. முதல்ல வந்த அது கூட இது பக்கத்துல வந்து நின்னுச்சு. பட்டாபிராம பயந்து போய் தன்னோட கைத்தடியை எடுத்துக்கிட்டு ஓடணும்னு நினைச்சாரு. அப்போ பூமி மனிதரே, பூமி மனிதரே, நில்லுங்கள், நாங்கள் உங்கள் நண்பர்கள் தான் அப்படின்னு ஆங்கிலத்துல குரல் கேட்டுச்சு. அங்கிருந்து தான் அந்த குரல் வந்துச்சு. ஏதோ ஜலதோஷம் பிடிச்ச கம்ப்யூட்டர் குரல் மாதிரி அது இருந்துச்சு. அதுல மனிதத்துவம் எல்லாம் இல்லை, செயற்கையா இருந்தது. ஏற்ற இறக்கம் இல்லாம ஒரே சீரா ஒரே லெவல்ல இருந்துச்சு. பட்டாபிராமன் அசந்து போயிட்டாரு. ஆனாலும் அவரோட ஆசை அங்கிருந்து ஓடிரணும் அப்படின்னு தான் இருந்தது. யாராவது பக்கத்துல இருந்தா கூட பரவாயில்ல, கொஞ்சம் தைரியமா இருக்கலாம். 63 வயசுல எப்படி ஓடுறது, விரைவா நடக்கலாம் அப்படின்னு நினைச்சு வேகமா நடக்க ஆரம்பிக்காரு. பயப்படாதீர்கள், இங்கே வாருங்கள் அப்படின்னு அதுல ஒரு பவுண்டன் பேனா சொல்லுச்சு. பட்டாபிராமன் ஓடவே தொடங்கிட்டாரு. பூமி மனிதரே, பயப்படாதீர், பயப்படாதீர், நாங்கள் துன்பம் தர மாட்டோம், நாங்கள் நட்புக்காக வந்திருக்கிறோம், வாருங்கள் வாருங்கள், உள்ளே வாருங்கள், தயவு செய்து வாருங்கள், வந்தே தீருங்கள், வருகிறீர்களா, வந்து விடுகிறீர்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுது.
பட்டாபிராமன் தயங்கிட்டாரு. அந்த திறந்திருந்த கதவு வழியா வர்ண வர்ண விளக்குகள் உள்ள தெரியுது. அந்த ரெண்டு பேனா நண்பர்களும் அப்படியே நின்றுட்டு இருக்க அவங்கள பார்த்தா அடிக்கடி வந்திருக்கிறவங்கள மாதிரி தோணலை. பட்டாபிராமனுக்கு கொஞ்சம் கிட்டதான் போய் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு 3 தப்படி முன்னாடி வச்சாரு. நல்லது நண்பரே, அருகில் வாரும் அப்படின்னு சொன்னதையும் மெதுவா அதைய நோக்கி போறாரு. கிட்டத்தட்ட 30 நிமிஷம் கழிச்சு பட்டாபிராமன் மெயின் ரோட்ல வேகமா, மிக வேகமா நடந்து போயிட்டே இருக்காரு. டவுனுக்கு வர்ற வாகனங்கள் எல்லாத்தையுமே நிறுத்த முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு லாரிக்காரன் நிறுத்தினா, பஸ் ஸ்டாண்ட் வர கொண்டு விடுறதா சொன்னான்னு. லாரியில ஏறிக்கிட்டாரு. லாரிக்கார கொஞ்சம் தண்ணியில இருந்தா, அது பட்டாபிராமனுக்கு தெரியல. நான் இப்ப என்ன பார்த்தேன்னு தெரியுமா சாமி அப்படின்னா, நான் இப்ப வெளியுலகத்து மனுஷங்க வந்து இறங்குறத பார்த்தேன். மைதானத்துல இறங்கியிருக்காங்க, அவங்க வேற உலகம். அப்படியே சாமி, அங்கெல்லாம் சர்க்கரை என்ன விலை விற்குதாமா? அவங்க மனுஷங்க மாதிரி இல்லை, வேற மாதிரியா சாமிங்க. எவையா மனுஷன்? நீ மனுஷனா சொல்லு, நான் மனுஷனா? இங்க எவன்தாயா மனுஷன்? எல்லாரும் திங்கிறாங்க தூங்குறாங்க அப்படின்னு பட்டாபிராமனுக்கு அவன் பேச பேச இவனை புரிய வைக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அமைதியாயிட்டாரு. சரியா 1 மணி நேரம்தான் காத்திருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ள யாரையாவது கூட்டிட்டு வரணும், இந்த அதிசயத்தை காட்டணும்னு அவருக்கு ரொம்ப ஆவலா இருந்துச்சு. யாரை கூப்பிடுறது? தன்னோட மகளை கூப்பிடலாம், அப்புறம் ஊருக்கு பிரபலமா இருக்க யாராவது கூட வந்தா நல்லா இருக்கும், பத்திரிக்கைக்காரங்களை கூப்பிடலாம். ரிப்போர்ட்டர் சாம்ராவ் சிட்டி கிளப்ல சீட்டாடிட்டு இருப்பான், அவனுக்கு டெலிஃபோன் செய்யலாம். அப்புறம் போலீஸுக்கு சொல்ல வேணும். இப்போவே சொல்லாமா, அவங்க வர்றதுக்கு நேரமாக்குவாங்க, முதல்ல ஒரு 5-6 பேரை கூட்டிகிட்டு போகணும், காரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டமும் நடையா வீட்டுக்கு வர்றாரு. என்ன ஐயர் இப்படி ஓடுறாரு அப்படின்னு கோபாலன் நாயர் கடையிலிருந்து வியந்து பார்க்குறாரு. வீட்டுக்குள்ள வந்ததும் வராதுக்கு முன்னாடி ரேவதி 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 அப்படின்னு மகளை வேகமாக கூப்பிடுறாரு. ரேவதி ஃபெமினா படிச்சுக்கிட்டு இருக்கிறா. சோம்பல் முறிச்சுக்கிட்டே வந்து, என்னப்பா ஏன்பா கத்திட்டே வரீங்க அப்படிங்கிறா. எடு எடு, உடனே காரை எடு, மாடியில் இருக்கிற கேமரா ஃப்ளாஷ் எல்லாத்தையும் எடுத்துக்கோ. என்ன விஷயம்ப்பா? ரேவதி, சம்திங் எக்ஸைட்டிங், நான் உனக்கு ஒன்று காட்ட போகிறேன், ஊருக்கு வெளியே மைதானத்தில் புல்வெளியில், காரை சீக்கிரம் எடு அப்படிங்கிறா. பட்டாபிராமனோட மனைவி வர்றா. கார் எதுக்கு இப்போ? இன்னைக்கு டவுன் ஹாலில் MD Ramanathan கச்சேரி இருக்குது, ஏன் இப்படி இறக்கிது உங்களுக்கு, ஓடுனீங்களா அப்படின்னு கேட்குறா. பட்டாபிராமன் டெலிஃபோனை நோக்கி வேகமாக போகிறாரு. விர் விர் விர்னு சிட்டி கிளப் நம்பரை சுற்றுறாரு. மகளும் மனைவியும் அவரையே பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. என்னப்பா என்னன்னா, விண்வெளியிலிருந்து ஒரு உபகரத்திலிருந்து புதிய ஆசாமிகள் வந்து இறங்கியிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்குறாங்க. ஹலோ சிட்டி கிளப், நான் பட்டாபிராமன் பேசுகிறேன். சாம்ராவ் பிரிட்ஜ் ரூமில் சீட்டாடிக்கிட்டு இருப்பாரு, ரொம்ப அவசரம், அவரை கூப்பிடுறீங்களா?
ஏங்க நீங்கள் என்ன பேத்துறீங்க? உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா? ரேவதி போ, சீக்கிரம் போ, கேமராவை எடுத்துக்கிட்டு வா. எதுக்குப்பா அப்படின்னு கேட்க கேட்க, ஹலோ ஹலோ சாம்ராவ், நான் தான் பட்டாபிராம, உனக்கு ஒரு பெரிய ஸ்கூப்பா, சரியா கேளு. The greatest scoop in the history of journalism. Space இல்லை ஸ்பேஸ், விண்வெளி, அதிலிருந்து சில பேர் நம்ம ஊருக்கு இறங்கி வந்திருக்கா ஒரு கப்பல்ல, இன்னும் அங்கேயே இருக்கா, ஒரு மணி நேரம் இருக்க போறா, இங்கிலீஷில் பேசுகிறா, டிரான்ஸ்லேட்டிங் மிஷின் எல்லாம் வச்சிருக்கா. என் கூட பேசுனா 8 பேர் இருக்கா, நம்ம மனுஷால் மாதிரி இல்லை, ஏதோ ஒரு உருண்டையா நீளமா தடி மாதிரி. ஏய் என்னது நானா? யோ நான் குடிக்கல சாம்ராவ், don't be silly, நான் சீரியஸாக பேசுகிறேன். உன் பிரிட்ஜ் கொண்டு உடைப்பில் போடு சாமராவ், நான் எப்பயாவது உங்கள்கிட்ட ஜோக் பண்ணியிருக்கேனா? அவளை இருக்க சொல்லிட்டு வந்திருக்கேன், இருக்கேன்னு சொல்லியிருக்கான், நீ அங்கேயே இரு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், நான் கேமரா கொண்டு வர்றேன், ப்ரெஸ் ஆளு நீ, அதனால தான் உன்னை கூப்பிட்றேன், ரெடியா இரு, 10 நிமிஷத்தில் இப்போ வந்துடுறேன். டெலிஃபோனை வச்சுக்கிட்டு ஆன்னு மூச்சு வாங்குறாரு. என்னடி ஆச்சு இவர் எனக்கு? இருமா அப்பா, நீங்கள் என்னப்பா பார்த்தீங்க? ஏய் எங்க கேமரா, சீக்கிரம் கொண்டு வா. என்னப்பா இது, நான் எத்தனை நேரம் கத்துறேன், நான் ஒன்றும் புரியலையா? வெளி உலகத்திலிருந்து சில பேர் வந்திருக்காங்க, மைதானத்தில் வந்து இறங்கியிருக்காங்க, நான் பார்த்தேன், என் கண்ணால் பார்த்தேன், அதுக்கு உள்ளேயே நான் போய் பார்த்தேன். எதுக்குள்ளப்பா? அவங்க உருண்டையா ஒரு கப்பலில் வந்து இறங்கினாங்க, அதுக்குள்ளே போனேன், ஆச்சரியம் தெரியுமா? ஏய் எங்க அந்த ரவி, அவனையும் அழைச்சிட்டு போலாம். என்னது இது, இந்த மாதிரி இவர் பேசுனதே இல்லையே. ஏன்னா இன்னைக்கு மாத்திரை சாப்பிட மறந்துட்டேலா? ச்சே, என்ன நீங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, நான் சொல்கிறத நீங்கள் நம்பலையா? நான் பார்த்தது நீங்கள் யாரும் நம்பலையா? அப்பா நீங்கள் சொல்கிறது ரொம்ப குழப்பமாக இருக்குப்பா. குழப்பமெல்லாம் தீந்துரும் போய் பார்த்தா. காரை எடு, நீங்கள் நம்புறது கஷ்டமாக தான் இருக்கும், ஒரு தடவை பார்த்துட்டா தெளிவாயிரும். அதனால தான் நான் வேக வேகன்னு ஓடி வந்திருக்கேன். நான் மட்டும் பார்த்து சொன்னால் ஒருத்தரும் நம்ப மாட்டா, கூட 5-6 பேருக்கு காட்டணுன்ட்டு தான் வந்தேன். காரை எடு, காரை எடு. வெங்கடேச பெருமாளே, இவருக்கு என்ன ஆயிடுத்து? இந்தா புலம்பாத ரேவதி, நீ இப்போ வர்றையா இல்லையா? அவர் பார்த்த பார்வையில் பயங்கர கோபம். ரேவதி கலவரத்தோட ஷெட்டை நோக்கி போறா. நீ சிட்டி கிளப் வாசல்ல தொடர்ந்து ஹார்ன் அடிச்சு சாமராவ் வராதிருக்க பட்டாபிராமன் அலுப்போட உள்ள போனாரு. அவரு பாட்டுக்கு சீட் அடத்திருந்தார். கையை பிடிச்சு இழுக்கிறாரு. Pattabi sir, are you serious? Don't be silly, come man, நான் காட்டுறேன். ஏதாவது ஜோக்காக இருந்தால் சொல்லிடுங்க. நீங்கள் டெலிஃபோனில் சொன்னது எனக்கு பாதி புரியல, ஏதோ விண்வெளி அது இதுன்னு அப்படின்னு சொன்னேன். என்னது, உனக்கு கண் இருக்கா? பார்த்தா புரியுமா? வா காட்டுறேன். இதை முதல்ல ரிப்போர்ட் பண்ணா ஓவர் நைட்ல you will be the rich man. அதிர்ஷ்ட தேவதை உனக்காக காத்திருக்காங்க, வாயா. தர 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 தரன்னு சாமராவை இழுத்துட்டு வந்து கார்ல தள்ளி அடைக்கிறாரு. ராஜரத்னம் வந்திருக்கானா?
இருக்கான், கூப்பிட அவனை, இரு நானே அழைச்சிட்டு வரேன், ஒரு 5-6 பேராவது பார்க்கலாம். காரில் சாமராவ், மாமி என்ன இது மாமா இப்படி பேத்துறா, கேமரா வேற எடுத்துட்டு வந்திருக்காரு, என்னமோ திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, பாய பிரான்றார், கேட்டா சிங்க மாதிரி சீர்றார். அம்மா சும்மா இரு, அப்பா எதையோ வினோதமா பார்த்துருக்கார், இல்லைன்னா இப்படியெல்லாம் செய்யவே மாட்டார், என்னன்னு தான் போய் பார்க்கலாமே. 65-66 வயசுல இப்படித்தான் சித்தபிரமா ஆயிடுன்னு பட்டு சொன்னா. அவ ஆம்படையான் கூட திடீர்னு நடுராத்திரியில எழுந்து கோலம் போட்டாரா, யாராவது சூனியம் வச்சுட்டாலோ என்னவோ. அம்மா சும்மா இருமா, அப்பாக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ராஜரத்னத்தையும் தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து உட்கார காரில் அடைச்சிட்டு, ரேவதி காரை ஓட்டு அப்படின்னு பட்டாபிராமன் கத்தாத குறையா சொல்றாரு. அவங்க அந்த இடத்துக்கு போகும்போது சூரியன் அஸ்தமிச்சிருந்தா. மைதானம் துல்லியமா இருக்கு, கண்ணு கெட்டின தூரம் வர காலியா இருந்துச்சு, எதையும் காணோம். இங்கதான் இங்கதான் எனக்கு நன்னா ஞாபகம் இருக்கு, 3வது மைல் கல்லுல இருந்து தான் திரும்பினேன், இந்த இடத்துல தான், இங்கதான். இங்கதான்னா என்ன, இங்கதான் அது இறங்கி இருந்துச்சு. என்னது அந்த கப்பல்? பட்டாபி சார், வெங்கடேச பெருமாளே, அப்ப என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? பட்டாபி எதுக்காக என்னங்க கூட்டியாந்தேன்னு சொல்லவே இல்லையே. பட்டாபி சார், கப்பலா, விண்வெளி கப்பலா? சூனியம் வச்சுட்டா, சூனியம் வச்சுட்டாலே அப்படின்னு ஆள் அழுக்கு பேச, இல்லை இங்கே தான் பார்த்தேன், மேலிருந்து உஷ்ஷுன்னு சத்தம் போட்டு இறங்குச்சு, 2 கால் வந்துச்சு, கதவை திறந்துச்சு, 2 பேர் இறங்குனா, என்ன கூப்பிட்டா, நான் உள்ளே போனேன், உள்ள சேப்பு மஞ்சள் பச்சைன்னு எத்தனை விளக்கு, மிஷின் மாதிரி பேசுனா, சிநேகிதமாக பேசுனா, இன்னும் 1 மணி நேரம் இங்கே இருக்கோ சொன்னா, வேற யாராவது கூட்டிட்டு வான்னு சொன்னா. மணி என்னாச்சு, 6:20 தானே ஆறுது, அதுக்குள்ளே போயிட்டாளா, என்னண்ட இருக்கேன்னு சொன்னாலே, இதே இடத்துல இறங்குன முத்திரை தெரியுதா பார்க்கலாம், சாம்ரா வா பார்க்கலாம், ஏ ராஜரத்னம் ரேவதி அப்படின்னு எல்லாரையும் சொல்ல அவரை எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அடுத்த சில தினங்கள்ல பட்டாபிராமன் ரொம்பவே அல்லல் பட்டார். திரும்ப திரும்ப அவர் அன்னைக்கு பார்த்த மாலை காலை பார்த்த காட்சியை விவரிக்க விவரிக்க கேட்ட எல்லாருமே அவரை ஒரு விதமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டாபியோட மனைவி அடிக்கடி நீங்கள் படுத்துக்கோங்கோ படுத்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேச பெருமாளை ரகசியமாக விழிச்சு வேண்ட ஆரம்பிச்சிட்டா. பட்டாபிராமன் ஹிந்துக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புனாரு. தான் பார்த்த காட்சியை விவரமாக வர்ணிச்சிருந்தார். அந்த கடிதம் பிரசுரமாகவே இல்லை. அவர் தெருவில் போகும்போதெல்லாம் அவருக்கு பின்னாடி இருந்து சிலர் முணுமுணுக்க ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு இந்த ஆளுக்கு இப்படி ஆயிடுத்து, போன வாரம் வரைக்கும் நல்லா தான் இருந்தார், என்னவோ முனிகினி அடிச்சிருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசுறதுனால ரவியும் ரேவதியும் ஒரு டாக்டரை வரவழைச்சாங்க. சும்மா பேசுறதுக்கு அப்படின்னாரு. டாக்டர் அவர்கிட்ட பேசிட்டு வெளியே போகும்போது, இது கொஞ்சம் சீரியஸ் கேஸ், ஷாக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம், மெட்ராஸ்க்கு அழைச்சிட்டு போங்கோ, டாக்டர் சக்கரபாணிக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்றது பட்டாபி கேட்குது. ஒருத்தர் கூட நம்பலை. பட்டாபிக்கு உள்ளூர சோகமும் மறுபடியும் அந்த பயம் ஏற்பட்டது. இனிமேலும் இதை பற்றி பேசுனா நம்மளை எல்லாரும் சேர்ந்து இழுத்து கொண்டு போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிற பயம். பட்டாபி தான் டைரியில் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் அப்படின்னு 100 தரக்கா எழுதி அந்த டைரியை ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு.
மத்திய சர்க்காரோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ்க்கு ஒரு கடிதம் எழுதினாரு. அதுக்கும் பதிலே வரல. எப்பயும் அதை பற்றி செஞ்சுட்டே இருந்தார். சாப்பிடும்போது, பேப்பர் படிக்கும்போது திடீர்னு படிக்கிறத நிறுத்திட்டு தூர பார்வை பார்த்தாரு. தினசரி வாக் போகிறதையே நிறுத்திட்டாரு. அன்னைக்கு காலையில் மாலையில் அவர் வீட்டில் புதிய புதிய காரியங்கள் நடந்தன. குண்டு கொட்டப்பாக்கு மாலை அணிஞ்சு ஒரு சாஸ்திரி வந்து கூடத்தில் கம்பளத்தை விளக்கி சுள்ளிகள்லாம் அமைச்சு நெருப்பு பற்ற வச்சு பக்கத்தில் அனுமார் படம் வச்சு பால், புஷ்பம், மாதுளம்பழம், ஊதுவித்தி, சாம்பிராணி எல்லாம் சேர்த்து புகை போட்டு மந்திரங்க ஓத ஆரம்பிச்சாரு. மாடியிலிருந்து இறங்கி வந்த பட்டாபிராமன் தன்னோட மனைவி கூப்பிட்டு, ஏய் என்னடா இதெல்லாம் அப்படின்னாரு. பூஜைனா? என்ன பூஜை? எதுக்கு பூஜை? அண்ணா இது அனுமார் பூஜைனா, காத்து கருப்பு அண்டாம இருக்கிறதுக்காக. ஒரு தாயத்து போட்டுண்டா உங்களை பிடிச்ச பிரம்மஹத்தி விலகி போயிடும். சாஸ்திரி அவரை சந்தேக பார்வை பார்த்துக்கிட்டே மந்திரம் ஓதிக்கிட்டு இருக்காரு. ஏய் யாருக்குடி பிரம்மஹத்தி? எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எல்லாம் தான் பிரம்மஹத்தி. உனக்கு, ரேவதிக்கு, ரவிக்கு, ராஜரத்துக்கு, சாமராஜாவுக்கு, யாரு இந்த குடுமி சாஸ்திரிக்கு எல்லாருக்கும். சாஸ்திரி மாமி கையில கண்டதை எடுத்து அடிச்சிட போறார், தள்ளி வாங்கோ அப்படின்னு சொல்றாரு. பட்டாபிராமன் சாஸ்திரிய கூடம் பூரா ஓட ஓட துரத்த அவருடைய கச்சை அவிழ்ந்து போய் வெளியே ஓட வீட்டு வாசல்ல பெரிய கூட்டமே கூடிருச்சு. மாடிக்குள்ள போன பட்டாபிக்கு கிடுகிடு கிடு கிடு கிடுன்னு உடம்பெல்லாம் நடுங்குது. ஐயோ என்ன நானே அழிச்சு கொள்ளக்கூடாது, இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை பைத்தியமா அடிக்கிறா. எதனால? நான் அந்த சம்பவத்தை பத்தி பேசுறதுனால தானே. ஏ பட்டாபி மறந்து போடா, மறந்து போ, சாதாரணமாரு, இயல்பாரு, இனிமேல் அதை பத்தி பேசுறதோ பேசவே பேசாத, ஏன் நினைக்கவே நினைக்காத அப்படின்னு தன்னைத்தானே பேசிக்கிட்டாரு. மப்ளர் எடுத்து கழுத்துல சுத்திக்கிட்டு கேன்வாஸ் ஷூவை மாட்டிக்கிட்டு கைத்தறியை எடுத்துக்கிட்டு போறாரு. கீழே மனைவியும் பெண்ணும் பயந்து போய் நிற்க, எப்போ சொல்ற மாதிரி, ரேவதி நான் வாக் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு 10 நாளாக போகாத தன்னோட சாயங்கால வாக்கிங்க்கு கிளம்பிட்டாரு. இயல்பா நடந்து போறாரு. யார் எதை பேசுறதையும் பொருட்படுத்தவே இல்லை. எப்பவும் போல 3வது மைல்கல்ல திரும்பி அந்த புல்வெளியில நடந்தாரு. சோ நிம்மதி ஏற்பட்டுச்சு. இந்த இடத்துல இதே இடத்துல தானே போன வாரத்துல அது வந்து இறங்குச்சு. ச்சே, அதை பத்தி நினைக்காத, நீ பார்த்தது பிரம்ம, ஒரு மாயக்காட்சி, மறந்து போ மறந்து போ மறந்து போ அப்படின்னு அவர் மனசுக்கு அவரே சொல்லிட்டாரு. அப்ப பார்த்து வானத்துல விஷிரு சத்தம் கேட்டுச்சு. பட்டாபி திகச்சு போய் மேலே பார்த்தாரு. அதேதான், அதே கோலம்தான் தனக்கு தானே சுத்திக்கிட்டு அவருக்கு எதிர 300 அடி தூரத்துல புல்வெளியில இறங்கி முன்னாடி மாதிரி அதுல இருந்து கதவு பிரிஞ்சு ஒரு ஏணி இறங்கி ஒரு பவுண்டன் பேனா வடிவத்துல ஒரு ஆசாமி குதித்து இறங்கி, பூமி மனிதரே வணக்கம், இங்கே வாருங்கள் அப்படின்னு சொல்லுச்சு. இனி பட்டாபி அதுக்குள்ள போறதுக்கு என்ன பைத்தியமா? திரும்பி கூட பார்க்காம அந்த இடத்த விட்டு ஓடியே போயிட்டார் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு. சுஜாதாவின் கதைகளை வாசித்து பாருங்கள். வேறொரு எழுத்தாளரின் கதையோடு மீண்டும் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.